நான் பொதுவாக சொல்லுவேன், எங்கள் ஊழியக்காரருக்கு அதிகம் அடிக்கடி நான் சொல்லுவேன்,
I tell my co-workers,
பாருங்க, ஆண்டவர் சபையை ஸ்தாபிக்கிறதுக்கு முன்னால 120 பேரை மேலே கொண்டு போனார், ஒலிவமலை கொண்டு போனார்.
when the Lord established the church, He took the 120 to the Mount of Olives.
அவர்களை பார்த்து சொன்னார், நீங்க உலகம் எல்லாம் போங்க, சர்வ சிருஷ்டிக்கு சுவிசேஷம் அறிவிங்க,
Looking at them, he said, go through the world, go and preach the gospel to every people.
எல்லா ஜாதிகளையும் சீசராக்குங்க, அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்க, நீங்க புறப்பட்டு போங்க.
Make all of them your disciples. Give them baptism. Go and proceed.
சரி, உலகமெல்லாம் போகணுமா?
Whether to go through the world,
ஒரு தம்பியை கூப்பிட்டு, தம்பி இந்த குளத்தூர் போயிட்டு வா.
calling him, go to Kolathur and come.
அடுத்து என்ன கேட்பான்?
Next, what would he ask?
யாருக்கு தெரியாதா? குளத்தூருக்கு போயிட்டு வானா என்ன கேட்பான்?
If I ask him to go to Kolathur,
ah, bus fare kudiya?
no.
Bus fare கேட்டது அந்த காலம். இப்போ ஓலா டாக்ஸி,
Now Ola has become famous.
இப்போ Uber taxi, இப்போ Taxi book பண்ணிப்போம் பாஸ்டர்.
See the car, Uber taxi. Whether I can,
அப்போ ஒரு இடத்துக்கு நான் போக சொன்னா என்ன கேட்கணும்?
if I ask, what you should ask?
வசதி பண்ணி கொடுக்கணும், காசு கொடுக்கணும்.
I should provide the comfort. I should give him money.
நான் ஒரு பெரிய வேலை சொல்றேன், உலகமெல்லாம் போகணும், ஒரு பெரிய வேலையை கொடுக்குறேன்.
I'm asking him to go through the world. I'm giving him a great work.
ஆனா ஆண்டவர் 10 பைசா கொடுக்காத நப்பியா போயிட்டார்.
But the Lord was a prophet who never even gave 10 paise.
நானா நிறுத்தி வச்சு கேட்டிருப்பேன், என்னையா உலகமெல்லாம் போறேன்னு சொல்லிட்டு நீர் உங்க பாட்டில் போயிட்டே இருக்கிறீரு,
I would have made him stand and ask, sir, what is it you ask me to go through the world and you just walk off?
நான் மலையை விட்டு இறங்கி வீட்டுக்கு போறதுக்கு பஸ் பேர் கிடையாது,
I do not have the bus fare even to go to my home from.
என் கையில 10 பைசா இல்லை, உலகமெல்லாம் போன்னு சொல்லிட்டாரு.
I don't have 10 paise. And you asked me to go through the world.
ஒரு வார்த்தை பேசலைங்க.
They never said anything.
அவ்வளோ பேர் கீழே இறங்குனான்.
All those people got down.
எங்க போனான் தெரியுமா?
You know where did they go?
நேர மேல் அறையிலே போய் ஜெபம் பண்ணினார்கள்.
They went to the upper chamber. They went and prayed to God.
கர்த்தரை போய் கேட்டாங்க, தேடினாங்க.
They went and asked the Lord God. They sought the Lord God.
அவங்க தேடல உலகமெல்லாம் போறதுக்கு. நம்ம 120 பேர்ல யாரு நல்ல பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் யாரா இருப்பா?
Who would be the public?
நல்ல ஆட்கள் எல்லாம் போய் நல்ல அழகா கன்வெர்ட் பண்ணி நல்ல அழகா பேசி, ஒரு இப்பெல்லாம் என்ன அழகா பேசுறாங்க.
Who can? So beautifully they speak nowadays.
நான் கேள்விப்பட்டேன், ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆராதனையில் சர்ச்சுக்கு முன்னால் ஒரு லாரி இருந்துச்சான்.
I heard so. On a Sunday service, there was a lorry before the church.
Lorry ஃபுல்லாக செங்கல்.
Lorry full of bricks.
பாஸ்டர் சொன்னாராம், கர்த்தர் நேற்றுக்கு ராத்திரி என்னோடு பேசினார்,
Pastor said, the Lord spoke to me last night.
என்கிட்ட இந்த மாதிரி பேச மாட்டேன்றாரு.
He does not speak to me so.
என்ன ரகசியம் எனக்கு புரியல.
I am not able to understand this.
அவர் சொன்னாரா, கர்த்தர் என்னோடு பேசினார்,
It's the Lord who spoke to me.
ஒரு செங்கல் 10,000 ரூபாய்,
One brick for 10,000 rupees.
நீங்கள் ஒரு செங்கலை வாங்கினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
If it's enough if you buy a brick.
10 நிமிஷத்துல 3000 செங்கல் காலி.
10 minutes, all the 3,000 bricks vanished.
3000 செங்கல் 10,000 ரூபாய் நினைக்கிறேன். ஒரு செங்கல் 10,000 ரூபாய்.
I think one brick for 10,000.
என்ன சாமர்த்தியம் ஐயா,
How talented people are.
எத்தனை கோடி ஐயா,
How many crores?
என்ன துன்மார்க்கம்.
What evil way of life.
ஒரு டின்னு தேங்காய் 1000 ரூபாய், இங்க 10 மில்லி 1000 ரூபாய்.
One. So 10 million oil is,
ஏன்னா ஜெபம் பண்ணினதான்.
since it has been prayed for.
ஒரு கர்ச்சி 10 ரூபா, ஜெபம் பண்ணா 10,000 ரூபாய்.
Kerchief 10 rupees, if after praying it becomes 10,000.
ஜெபத்துக்கு பாஸ்டர்மாருக்கு தெரிஞ்ச வேலை உங்களுக்கு தெரியல. இது யாருக்கு தெரியாதுன்னா ஜெபம் பண்ணாத சோம்பேறிகளுக்கு.
What pastor knows? Those who are not prayed.
ஜெபம் பண்ணாமலே செங்கல் வாங்கினா எவ்வளவு வந்துருது? வீடு வந்துருது.
So without prayer, you need not have to pray.
ஜெபம் பண்ணவே வேண்டியது இல்லையே, ஜெபம் பண்ண வேண்டியதில்லை, கடவுளை தேட வேண்டியதில்லை. செங்கலை கொடுத்தா வீடு வந்துடும்.
So if you,
ஒரு செங்கலை கொடுத்தா என்ன வந்துடும்?
with a single brick,
இந்த மாதிரி ஜெபம் பண்ணாத சோம்பேறிகள்லாம் விசுவாசிகள் இருக்காங்க.
for believers are sluggards like that.
இன்னைக்கு என்ன ஐயா வேதனை, ஏமாற்றுறதும் கொள்ளை அடிக்கிறதும்.
What about the pain? What about the deceit? What about the looting?
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா?
Glory be to the name of God.
இது பெருகிறது இல்லை.
So this would not increase.
இப்படி பெருக மாட்ட
You would not increase likewise.
நீ கர்த்தரை தேடு, பரலோகத்திலிருந்து நன்மை வரும்பா.
You got to seek the Lord. Our goodness would come from heaven.
அந்த நன்மை என்ன செய்யும்?
What about that goodness?
உன்னை பெருக பண்ணப்பா, உன்னை பெருக பண்ணப்பா.
It would make you increase. It would make you increase.
நீ வலதுபுறமும் இடதுபுறமும் இடங்கொண்டு பெருகுவாய்.
Left side and right side. You would increase without measure.
உன் கூடாரம் பெருகும்.
Your tent, where would it increase?
எங்கையா பெருகும்? நான் சொல்லுவேன், என்னை தேடுங்கள், கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான்.
I would say, seek me. Whosoever would ask, he would receive.
நான் இயேசுவின் நாமத்திலே நான் தாழ்மையாய் சொல்லுவேன், கர்த்தர் நம்மை பூமியிலே எல்லா விதத்திலும் பெருக பண்ணார்.
I tell you humbly in the name of Jesus. The Lord would make us increase in this earth.
அவங்க 120 பேர் ஜெபம் பண்ண போனாங்க ஐயா.
120 went to pray.
அந்த 120 பேர் போட்ட முழங்கால் தான் இன்றைக்கு நீங்கள் இயேசு சர்ச்சில் உட்கார்ந்துருக்கீங்க.
Because of all those, therefore you're seated.
இன்றைக்கு நீங்க உட்கார்ந்து காரணம் என்ன தெரியுமா?
You're the reason why
இன்றைக்கு நான் இங்க நிக்கிற காரணம் என்ன தெரியுமா?
you know why I'm standing here?
அன்றைக்கு 120 பரிசுத்தவான்கள் கையில எதுவுமே இல்லாமல் தரித்திரர்களாய் ஜெபத்தை மாத்திரம் நம்பி
120 saints. They had nothing in their hands. They were poor. They believed in prayer.
கர்த்தரை நோக்கி பார்த்தார்.
They looked unto the Lord God.
நீங்க நினைச்சிடாதீங்க, பணம் இருந்தா எல்லாம் சாதிச்சிடலாம், பணம் இருந்தா சாதிச்சிடலாம்.
Need not have to think. If you have money, everything can be done. If you have money, you can prove anything.
No no no, வேதம் சொல்லுது பணம் எல்லாத்துக்கும் உதவும் சொல்லியிருக்கு.
It's not so. Or the money would be helpful.
ஆனா நான் இயேசுவின் நாமத்திலே தாழ்மையா சொல்லுவேன், பணம் எல்லாத்துக்கும் உதவும், ஆனா ஜெபம் எல்லாவற்றையும் செய்து முடிக்கும்.
I tell you humbly in the name of Jesus, money may help. But prayer alone can accomplish everything what you do.
எல்லாவற்றையும் செய்து முடிக்கும்.
It can accomplish everything.
விசுவாசிகளாய் நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள்.
You, the believers, have got to know one thing.
நீ உங்களுடைய ஜெபம் உங்கள் எல்லையை விஸ்தாரமா.
Your prayer, it would increase your borders.
நீ பெருகணும்னு விரும்புறியா?
Do you want to increase?
நீ கர்த்தர் உன்னை பெருக பண்ணணும்னு நம்புறீங்களா?
Do you believe that the Lord would increase you?
You pray.
You got to pray.
உன் அந்தரங்கத்திலே போய்
Go to your inner chamber.
அந்தரங்கத்திலே பார்க்கிற பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
The Father who looks inside, look unto him and pray, and he would bless you externally.
கர்த்தர் வெளியரங்கமா உன்னை பெருக பண்ண. உன் எல்லை பெருசாகும்.
Your boundaries would increase.
உன் எல்லை பெருசாகும் brother.
Your boundaries would increase.
உன் பவுண்டரி பெருசாகும்.
Your boundaries would increase.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.